الله. الحمد لله نحمده ونصلي على رسوله الكريم، أما بعد، فقال الله تبارك وتعالى في كلامه المجيد والفرقان الحميد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. ولا تهنوا ولا تحزنوا وأنتم الأعلون إن كنتم مؤمنين. صدق الله العظيم. நிறையுடைய வாழ்வளித்து நெடுநிலத்தை காப்பதற்கு மறையளித்த இறைவனுக்கே மாபெரும் புகழ் அனைத்தும். சலாத் என்னும் கருணையும் சலாம் என்னும் ஈடேற்றமும் எம்பெருமானார் அஹ்மது நபி முஹம்மது முஸ்தபா ரசூலே கரீம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், அன்னாரின் வழி பின்பற்றி ஒழுகிய உத்தம சத்திய சஹாபா பெருமக்கள், நாதாக்கள், நல்லோர்கள் அனைவர்கள் மீதும் மற்றும் நம் அனைவர்கள் மீதும் இன்றும் என்றும் உண்டாவதாக. ஆமீன். அன்பு நிறைந்த அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சிறப்பான புனித ரமதான் நிறைவு பெற்று சிறப்பான ஷவ்வால் மாதத்தினுடைய முதல் ஜும்மாவை நாம் அடைந்திருக்கின்றோம். ஷவ்வால் மாதத்தில் முக்கியமான ஒரு நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கிறது. நாம் எல்லாம் அடிக்கடி கேள்விப்பட்ட நிகழ்ச்சி தான் அது. அது என்ன? உஹது போர். ஹிஜ்ரி மூன்றாவது வருஷம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் சஹாபாக்களும் மக்காவிலிருந்து ஹிஜ்ரத் செய்து மதீனாவுக்கு வந்த பிறகு மூன்றாவது வருஷத்தில் ஷவ்வால் மாதத்தில் நடைபெற்ற ஒரு முக்கியமான போர் உஹது போர். அந்த உஹது போரில் ஆரம்பத்தில் முஸ்லிம்களுக்கு வெற்றி கிடைத்தாலும் அதற்கு அடுத்தபடியாக அதே போரில் தோல்வி ஏற்பட்டது. எந்த அளவுக்கு தோல்வி என்றால் சஹாபாக்கள் மனம் தளர்ந்து போய்விட்டார்கள். அந்த அளவிற்கு பயங்கரமான ஒரு பாதிப்பு ஏற்பட்டது.
அதற்கு அல்லாஹ் தஆலா ஆறுதல் கூறும் வகையாகத்தான் நான் தங்களுக்கு முன்னால் ஓதிய ஆயத்தில் அல்லாஹ் குறிப்பிடுகின்றான். வலா தஹினு, மோமின்களே நீங்கள் மனம் தளர்ந்து விடாதீர்கள். வலா தஹசனு, கவலைப்படாதீர்கள், துக்கப்படாதீர்கள். வாந்துமுல் அஅலூன், அடுத்து வரக்கூடிய காலத்திற்கு எண்ணி பாருங்கள். நீங்கள் மனம் தளர்ந்து விட்டால், சோர்ந்து விட்டால், கவலைப்பட்டுக்கிட்டே சொன்னால் அடுத்து நீங்கள் எதுவுமே செய்ய முடியாது. அதனால் அடுத்து நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால் வாந்துமுல் அஅலூன், அடுத்து நீங்கள் மேன்மை அடைய வேண்டும் என்றால், பலம் அடைந்தவர்களாக வேண்டும் என்றால், இன் குந்தும் மோமினீன், நீங்கள் உண்மையான மோமினாக ஆகுங்கள். இது அந்த உஹது போரில் முஸ்லிம்களுக்கு ஏற்பட்ட பயங்கரமான இழப்புக்கு ஆறுதல் அல்லாஹ் கூறுகின்றான். அப்படி என்ன பயங்கரமான இழப்பு ஏற்பட்டது, அதை நாம் பார்க்க வேண்டும். எதனால் சஹாபாக்கள் மனம் தளர்ந்து போய்விட்டார்கள்? அல்லாஹ் ஆறுதல் சொல்லுகின்ற அளவிற்கு என்ன நடந்தது? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றான், வலகத் சதகக்குமுல்லாஹ் வஅதஹு தஹுஸ்ஸுன பிஇத்னிஹி. அல்லாஹ் தஆலா உங்களுக்கு வாக்களித்திருந்தான், இந்த இந்த போரில் உங்களுக்கு வெற்றி கிடைக்கும் என்று அல்லாஹ் வாக்களித்திருந்தான். அல்லாஹ் அதை உண்மைப்படுத்தினான். ஆரம்பத்தில் வெற்றி கிடைத்தது போல் இருந்தது. வலகத் சதகக்குமுல்லாஹ் வஅதஹு தஹுஸ்ஸுன பிஇத்னிஹி ஹத்தா இதா ஃபஷில்தும். அதற்கு பிறகு ஏன் தோல்வி ஏற்பட்டது, எப்படி எந்த அளவுக்கு பாதிப்பு ஏற்பட்டது என்று சொன்னால், எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள் அந்த போரிலே. எத்தனை பேருங்க? எழுபது சஹாபாக்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். அது மட்டுமல்ல, சஹாபாக்கள் எல்லாம் இப்படி எப்படி செதறி ஓடுறாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் காஃபிர்கள் தாக்குனாங்க. ரசூலுல்லாஹ் அணிந்திருந்த தொப்பி சிதைந்து முகத்துல ரத்தம் வழியுது ரசூலுல்லாவுக்கு. ரசூலுல்லாவுடைய ஒரு பல் ஷஹீத் ஆகிவிட்டது, ஒரு பல் உடைந்து போய்விட்டது அந்த போரிலே. ஹம்சா ரலியல்லாஹு ரசூலுல்லாவுடைய சிச்சா நம்ம எல்லாம் கேள்விப்பட்டிருக்கிறோம். ஹம்சா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அந்த போரிலே கொடூரமாக கொலை செய்யப்பட்டார்கள், கொடூரமாக. அப்ப இதெல்லாம் அந்த சஹாபாக்கள் பார்த்து குல்தும் அன்னாஹாதா, அவர்களுக்கு ஆச்சரியம் ஏற்பட்டது. ரசூலுல்லாஹ் நமக்கு மத்தியில் இருக்கிறாங்க, நாமெல்லாம் அல்லாஹ்வுக்கு கட்டுப்படக்கூடியவர்கள், மோமின்கள், அப்படி இருந்தும் எப்படி இது அன்னாஹாதா? அல்லாஹ் அல்லாஹ் சொல்லி குர்ஆன் ஷரீஃபில் அவங்க சொன்னதை அன்னாஹாதா எப்படி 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 அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அல்லாஹ் பதில் சொல்றான், நபியே அவங்க கேட்குறாங்க, குல்தும் அன்னாஹாதா, எப்படி தோல்வி ஏற்பட்டது? ரசூல்லா இருக்க ரசூல்லாவுக்கு அடிபட்டுச்சு, சஹாபாக்கள் எழுபது பேர் ஷஹீத் ஆட்டாங்க. அல்லாஹ் சொல்றான், குல் ஹுவ மின் இந்தி அன்ஃபுசிக்கும், அதுக்கு காரணம் நீங்க தான் அல்லாஹ் சொல்றான். யாரு காரணம்? இந்த தோல்விக்கு காரணம் யார்? நீங்கள் தான், நீங்கள் செய்த தவறு தான் என்று அல்லாஹ் இங்கே சுட்டி காட்டுகின்றார். இதற்கு மாற்றமாக ஹிஜ்ரி மூணுல இது நடந்துச்சு, ஹிஜ்ரி ரெண்டுல பத்ரு போர் பாருங்க. அந்த பத்ரு போரை வச்சு சஹாபாக்கள் இது எப்படி நினைச்சு சொல்றாங்க. அங்க அல்லாஹ் அப்படி உதவி செஞ்சானே. பத்ரு போர் என்ன? இஸ்லாத்தின் முதல் போர் பத்ரு போர். ஹிஜ்ரி ரெண்டு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அந்த பத்ரு போரில் முஸ்லீம்கள் படைபலமும் கம்மி, முன்னூத்தி பதிமூணு பேர், அவங்க ஆயிரம் பேர், அவங்ககிட்ட ஆயுத பலம், இவங்ககிட்ட ஆயுதமும் கம்மி. அப்படி இருந்தும் அல்லாஹு தாலா பத்ர் போரில் ஹிஜ்ரி ரெண்டில் நடந்த அந்த பத்ர் போரில் அல்லாஹ் எந்த அளவு உதவி செய்தார் என்றால் மலக்குமார்கள் எல்லாம் இறக்குனாங்க. மலக்குமார்கள் சலாசத்து ஆலாஃபி மினல் மலாயிகா, அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லுகின்றார். முப்பதாயிரம் சலாசத்து ஆலா மூணாயிரம் மூவாயிரம் மலக்குகள் அங்க வந்து இறங்குறாங்க, முஸ்லிம்களுக்கு உதவி செய்றாங்க. ஒரு சஹாபி ஒருத்தர் வெட்ட போறாரு, பார்த்தா ஆட்டோமேட்டிக்கா அவன் தலை உருளுதாங்க. யார் வெட்டுறது? மலக்குமார் வெட்டுறாங்க. இப்ப அந்த போரில் முஸ்லிம்களுக்கு அமோக வெற்றி. எந்த அளவு வெற்றின்னு சொன்னால் பத்ரு போரில் வெற்றி கிடைத்தது. எழுபது பேர் கொல்லப்பட்டார்கள், காபிர் எழுபது பேர் கொல்லப்பட்டார்கள், காபிர்கள் எழுபது பேர் கைது செய்யப்பட்டார்கள். அப்போ அங்க மட்டும் அல்லாஹ் அப்படி உதவி செஞ்சான், இங்கே ஏன் செய்யல? அண்ணா ஹாதா கேட்குறாங்க. அப்ப அல்லாஹ் என்ன சொன்னா, குல் மின் இந்தி அன்ஃபுசிக்கும், நீங்க தான் காரணம் அதுக்கு, தோல்விக்கு. என்ன காரணம்? அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபில் சொல்லு, என்ன காரணம் சொல்லு. ஹத்தா ஹத்தா இதா ஃபஷில்தும் வ தனாஸஅதும் ஃபில் அம்ர், உங்களுக்குள்ளே ஒற்றுமை இல்லை. அங்கே ஒற்றுமை இருந்தது, அங்கே ரசூலுல்லாஹ்வை கட்டுப்பட்டீர்கள், கடைசி வரைக்கும் கட்டுப்பட்டு நடந்தீர்கள், ஒற்றுமையோடு செயல்பட்டீர்கள், அல்லாஹ் அங்கே உதவி செய்தார். இங்கே உங்களுக்கு மத்தியில் கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. ஆரம்பத்தில் ஒற்றுமை இருந்தீங்க, அப்புறம் பார்த்தா பிரிவினை ஏற்பட்டு விட்டது, கருத்து வேறுபாடு ஏற்பட்டது. என்ன கருத்து வேறுபாடு?
அதுவும் குர்ஆன் ஷரீஃப்ல சொல்லி காட்டுகிறார். அந்த போர் ஆரம்பிப்பதற்கு முன்னால், உஹது போர் ஆரம்பிப்பதற்கு முன்னால் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஐம்பது வீரர்களை, அம்பு எய்யக்கூடிய வீரர்கள் ஐம்பது பேரை உஹது மலைக்கு பக்கத்துல எதிரிகள் வந்து தாக்குவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, அப்படிப்பட்ட இடத்தில் ஐம்பது பேரை நிப்பாட்டினாங்க. நீங்க இங்கேயே நிக்கணும், நாங்க போர் செய்து கொண்டிருப்போம் மைதானத்தில், எங்களுக்கு தோல்வி ஏற்பட்டாலும் சரி வெற்றி ஏற்பட்டாலும் சரி நான் சொல்ற வரைக்கும் வரக்கூடாது. ஏன்னு சொன்னா எதிரி வந்து தாக்குறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது, இங்கேயே நீங்க நிக்கணும் அப்படின்னு சொல்லி ஐம்பது பேர் நிப்பாட்டினாங்க. இங்கே போர் பயங்கரமாக நடந்து கொண்டிருக்கிறது. முஸ்லிம்களுடைய தாக்குதலை தாக்கு பிடிக்க முடியாமல் காஃபிர் சிதறி ஓடுறாங்க. ஓடுற உடனே மைதானம் காலியாகுது. உடனே அந்த ஐம்பது பேர் என்ன சொல்றாங்க, ஏங்க எல்லாம் போயிட்டாங்கல்ல, வாங்க போகலாம் மைதானத்துக்கு. அந்த அமீர் சொல்றார், தலைவர் ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு, நம்ம ரசூல் என்ன சொன்னாங்க, சொல்ற வரைக்கும் போகணும்னு சொன்னாங்கல்ல, ஏங்க அதுதான் இப்போ முடிஞ்சு போச்சு போயிட்டாங்க, வாங்க போகலாம், இல்லை போகக்கூடாது தலைவர் சொல்றார். அப்போ கருத்து வேறுபாடு ஏற்பட்டு விட்டது, தலைவருக்கு கட்டுப்படவில்லை. கிட்டத்தட்ட ஒரு நாற்பது பேர், முக்கால்வாசி பேர் வந்துட்டாங்க. அங்கே இருந்து குறைந்த அளவு ஒரு பத்து பன்னெண்டு பேர் மட்டும் அங்கே இருக்கிறாங்க. அப்போ ஓ ஓடி அந்த எதிரிகள் வந்து அந்த பக்கம் பார்க்குறாங்க, காலியாக இருக்கணும். உடனே அந்த பக்கம் வர்றாங்க, வந்து பின்னால் வந்து பயங்கரமாக தாக்குகின்றார்கள். வெற்றி வரக்கூடிய அந்த சூழ்நிலையில் மீண்டும் தோல்வி ஏற்படுகிறது. பயங்கர. அப்பதான் ரசூல்லா பல்லு உடையுது, ரசூல்லா முகத்தில் ரத்தம் வலியுது, எழுபது சஹாபாக்கள் கொல்லப்படுற ஷஹீதாக்கப்படுகின்றார். இதெல்லாம் அதுக்கப்புறம் தான். அப்போ ரசூல்லா அல்லாஹ் என்ன சொல்லுகின்றான், அண்ணாஹாதா, என்ன ஏன் என்று கேட்கின்றீர்களா? மின் இந்தி அன்புசிக்கும், நீங்க தான் காரணம். என்ன காரணம்? உங்களுக்குள்ளே வேற்றுமை வந்து விட்டது, ஒற்றுமை இல்லை. அப்போ உஹது பத்ர் போரில் அமோக வெற்றி பெற்றீர்கள், எழுபது பேரை கொன்றீர்கள், எழுபது பேர் கைது செய்தீர்கள். இதில் உஹது போரில் எழுபது பேர் ஷஹீதாக்கப்பட்டார்கள், முஸ்லிம்கள் ஷஹீதாக்கப்பட்டார்கள். ரசூலுல்லாஹ்வுக்கு அடி ஏற்பட்டது. என்ன காரணம்? ஒற்றுமையின்மை காரணம். அதான் நம்ம காரணம் அல்லாஹ் சொன்னேன். அப்ப எப்போ ஒற்றுமையின்மை ஏற்படுகிறதோ அல்லாஹ்வுடைய உதவி வராதாங்க. ஒற்றுமை ஏற்பட்டால் அங்கே அல்லாஹ்வுடைய உதவி வரும். வேற்றுமை ஏற்பட்டால், கருத்து வேறுபாடு ஏற்பட்டால் என்ன வந்துடுங்க, அல்லாஹ்வுடைய உதவி வராது. அப்போ அதனால் சோர்ந்து போயிட்டாங்க. அப்போ அல்லாஹ் ஆறுதல் கூறுகின்றான். என்ன கூறுகின்றான்? வலா தஹினு வலா தஹசனு. சரி, நீங்க தப்பு செஞ்சிட்டீங்க, மேற்கொண்டு என்ன செய்யணும், எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? வலா தஹினு, சோர்ந்து விடாதீர்கள். வலா தஹசனு, கவலைப்படாதீர்கள். வ அன்துமுல் அலௌன் இன் குன்தும் முஃமினீன். இதற்கு பிறகு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று அடுத்து வரக்கூடிய காலகட்டத்தில் எதிர்காலத்தில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னால், பலமிக்கவர்களாக வேண்டும் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய உதவி உங்களுக்கு வர வேண்டும் என்று சொன்னால், நீங்கள் உண்மையான மோமினாக இருங்கள், ஈமானில் உறுதியாக இருங்கள். மோமின் யாருக்கு சொல்றது? ஈமான் என்ற வட்டத்துக்குள் வந்துவிட வேண்டும். ஈமான் என்ற ஒரு வட்டம். இப்போ உள்ள தற்கால சூ சூழ்நிலை உதாரணம் சொல்கிறாங்கன்னா, வட்டம் மாவட்டம் இருக்குல்ல, வட்டம் மாவட்டம், சின்ன சின்ன வட்டம், அந்த பூரா வட்டம் சேர்ந்தா மாவட்டம். நமக்கு மாவட்டம் எதுங்க? எதுக்கு மாவட்டம்? சென்னை மாவட்டம். நமக்கு மாவட்டம் என்ன? குர்ஆன். குர்ஆன் என்ற அந்த மாவட்டத்திற்குள் வந்துவிட வேண்டும். நீங்கள் பல பிரிவுகளாக இருக்கலாம், பல கலர் உள்ளவர்களாக இருக்கலாம். இந்த வெளிப்பட்ட சொல் கலர் சொல்றேன். ஒரு கலர் சில பேர், சில பேர் ரெண்டு கலர், சில பேர் மூணு கலர், சில பேர் நாலு கலர். நீங்களா புரிஞ்சுக்கணும், எந்த கலர் இருந்தாலும் சரி. ஆனால் மோமீனாக இருக்கின்ற பொழுது எந்த கலரில் நீங்கள் இருந்தாலும் அந்த மோமின்கள் அனைவருமே அந்த வட்டத்திலிருந்து வந்து மாவட்டம் என்ற இந்த குர்ஆனுடைய வட்டத்துக்குள் வந்து விட வேண்டும். மோமின் என்ற இந்த ஈமானுடைய இந்த கட்ட வட்டம் இருக்கணும். இந்த மாவட்டத்துக்கு எப்படி மாவட்டம்னா தலைவர் இருப்பார், செயலாளர் இருப்பார், தொண்டர் இருப்பாங்கல்ல. இந்த மாவட்டம் இருக்குல்ல, குர்ஆன் என்ற இந்த ஈமான் என்ற இந்த மாவட்டம், ஈமான் என்ற இந்த மாவட்டத்துக்கு தலைவர் யாருங்க? அல்லாஹ். தலைவர் யாருங்க? அல்லாஹ் தலைவர். செயலாளர் யாரு? ரசூல்லா. ரசூல்லா செயலாளர். தொண்டர்கள் யாருங்க? மோமின்கள், ஈமான் கொண்டவர்கள் தொண்டர்கள். ஒரு மாவட்டத்துக்கு பைலா இருக்கும், பைலா சட்டம் இப்படி நடக்கணும்னு சொல்லி. இந்த மாவட்டத்துக்கு பைலா என்னங்க? அல் குர்ஆன். அல் குர்ஆன் தான் பைலா. அப்ப இந்த மாவட்டத்துக்குள் நீங்க வந்து வந்து விட்டால் அல்லாஹ் என்ற அந்த தலைவர் கட்டுப்படுங்கள், ரசூல்லா என்ற அந்த செயலாளர் கட்டுப்படுங்கள், குர்ஆன் என்ற பைலாவை கட்டுப்படுங்கள். இது அல்லாஹ் குர்ஆன் என்று சொல்லுகின்றான். இதுக்குள்ள நீங்க வந்துட்டீங்கன்னு சொன்னா வாந்துமல் ஆலோன், நீங்கள் தான் மெஜாரிட்டி. ஆனால் அல்லாஹ் தஆலா சொல்லுகின்றான், அத்தீஉல்லாஹ வ ரசூலஹு வலா தனாஸஉ ஃபதஃப்ஷலு வதத்ஹப ரீஹுக்கும். முஃமின்களை நீங்கள் அல்லாஹ்வுக்கும் கட்டுப்படுங்கள், ரசூலுக்கும் கட்டுப்படுங்கள். வலா தனாசு, கருத்து வேறுபாடு வச்சுக்காதீங்க. நீங்கள் அந்த கலரில் இருக்கலாம், இந்த கலரில் இருக்கலாம், பல கலரில் இருக்கலாம். ஆனால் ஈமான் என்று வருகின்ற பொழுது, ஈமானுடைய கட்டத்துக்கு வருகின்ற பொழுது எல்லாம் ஒன்றா வந்துடணும். நீங்க வலா தனாசு, கருத்து வேறுபாடு, ஃபதஃப்ஷலு, அப்படி கருத்து வேறுபாடு வந்துவிட்டால் நீங்கள் வலுவிழந்து விடுவீர்கள். வத்ததஹப ரீஹுக்கும், நீங்கள் கோழையாகி விடுவீர்கள். அப்போ நம்ம பைலா என்ன சொன்னாங்க? நம்ம பைலா என்னங்க? என்ன பைலா? குர்ஆன். எனவே அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி. பிஹப்லில்லாஹ், ஹப்லில்லாஹ் என்னங்க? ஹபுலுக்கு நேரடி அர்த்தம் கயிறு. ஹபுலுல்லாஹ் இந்த இடத்துல குர்ஆன் அல்லாஹ் சொல்லுகின்றான், வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ, அனைவரும் சேர்ந்து குர்ஆனை நீங்கள் பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். குர்ஆன் என்ன சொல்லுதோ அதாங்க. குர்ஆன் தான் எனக்கு தலைமை. நான் அதில் இருக்கலாம், அதில் இருக்கலாம், அதில் இருக்கலாம். அப்போ வருங்காலம், நம்முடைய எதிர்காலம், அல்லாஹ் வாந்துமுல் அலோ இங்குத்தும் மோமினின், எதிர்காலம் உங்களுக்கு சரியாக அமைய வேண்டும் என்று சொன்னால், எதிர்காலம் நாங்கள் என்ன காலங்க? எதிர்காலம். நம்ம எதிர்காலம் அமைப்பு எப்போ அமைய போகுது? தமிழ்நாடு இந்தியாவோட எதிர்காலம் எப்போங்க? பத்தொம்போதாம் தேதி. நம்முடைய எதிர்காலம் பத்தொம்போதாம் தேதி முடிவாக போகுது இப்போ உள்ள சூழ்நிலை. அப்போ எதிர்காலத்தில் உங்கள் எதிர்காலம் சரியாக சொன்னால் இந்த வட்டத்துக்குள் நீங்க வந்து விடுங்கள். நீங்க அதுல இருக்கீங்க, இதுல இருக்கீங்க, எதுல இருந்தாலும் சரி. குர்ஆன் என்ன சொல்கிறது? வஅதஸிமு பிஹப்லில்லாஹி ஜமீஆ வலா தஃபர்ரகு, பிரிந்து விடாதீர்கள். குர்ஆன் என்ன சொல்கிறது? குர்ஆன் சொல்றபடி நாம் நடப்போம், அவ்வளவுதான். குர்ஆன் என்ன சொல்கிறது? ரெண்டு விஷயம் சொல்லுது. ஒரு விஷயம் என்ன? மோமின்களுடைய நல்ல பண்புகள் எல்லாம் குர்ஆன் ஷரீஃப் சொல்லி காட்டுறார். அதுல ஒன்று சொல்லி காட்டுகின்றார். குர்ஆன் ஷரீஃபிலே ஒரு சூரா இருக்கிறது. பதினாலு சூ நூற்றி பதினாலு சூறால ஒரு சூறா பேர் என்னங்க? ஷூரா. என்ன சூரா? அந்த சூறா பேர் என்ன? சூரா இல்லை, ஷூரா. ஷூரா, ஷூரான்னா மஷூரா, ஆலோசனை செய்தல். அந்த சூறா பேர் என்னங்க? ஆலோசனை செய்தல். அதெல்லாம் சொல்லுகின்றான், மோமின்கள் எப்படி இருக்க வேண்டும் என்றால் வஅம்ருஹும் ஷூரா பைனஹும், மோமின்கள் தங்களுக்கு மத்தியிலே ஒன்று கூடி ஆலோசனை செய்து முடிவெடுக்க வேண்டும். நம்ம எல்லாத்துலேயும் ஒன்று கூடுறோம். இஸ்லாம் நமக்கு ஒருங்கிணைப்பை, ஒற்றுமை சொல்லிக் கொடு. எப்படி எந்த அளவு சொல்லிக் கொடுக்க சொன்னா, இப்போ முதல்ல சொன்னல, எத்தனை கடல்ல இருந்தாலும் நமக்கு அல்ல இது இறைவன் யாருங்க? எல்லாத்துக்கும் ஒரு கலர், ரெண்டு கலர், மூணு கலர், நாலு கலர், எத்தனை கலர் இருந்தாலும் எல்லாத்துக்கும் அல்லாஹ் யாருங்க? இது அல்லாஹ் ஒருத்தன் தானே. அவருக்கு வேற அல்ல, வேற அல்ல, அல்லாஹ் ஒருவன். கிப்லா எல்லாத்துக்கும் ஒரு கிப்லா, எல்லா கலர் வரும். நம்ம வந்து நான் அந்த பக்கம் திருப்பிக்கிறேன், இவர் எந்த பக்கம் திருப்பிக்கிறேன் இல்லையா? எல்லாரும் ஒரே பக்கம், ஒரே அல்லாஹ், ஒரே கிப்லா, ஒரே குர்ஆன். எல்லாத்துக்கும் அல்லம் சூறா ஓதி ஒரு சூறா, வேற சூறா ஓதுறாங்களா? எல்லாத்துக்கும் ஒரே குர்ஆன்.
எல்லாத்துக்கும் ஒரே ரசூல் தான். அப்போ குர்ஆன் அல்லாஹ் ஒன்று, குர்ஆன் ஒன்று, ரசூல்லா ஒன்று, கிப்லா ஒன்று, எல்லாம் ஒன்று நமக்கு சொல்லிக் கொடுக்கின்றது. அதனால தான் ஜமாத் தொழுகை முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. ஜமாத் தொழுகை வாரத்தில் ஒரு நாள் ஜும்மா தொழுவுங்க. மற்ற நாளில் பாருங்க ஓரளவுக்கு பள்ளி ஜமாத் இருக்கும், ஜும்மால பெரும் கூட்டம். இப்போ இதெல்லாம் எதுக்கு அடிப்படை என்ன? நமக்கு மத்தியில் ஒற்றுமை வர வேண்டும் என்று இஸ்லாம் நமக்கு கற்றுத் தருகிறது. ஒன்று சேர்ந்து பழக்க பழக்கம் கொடுக்குது. ஒன்று சேருவதற்கு நீங்கள் பழகிக் கொள்ளுங்கள் தொழுகை ஜமாத்து மூலமாக, ஜும்மா ஜமாத்து மூலமாக. அப்போ அல்லாஹ் சொல்கின்றான் குர்ஆன் ஷரீஃபில் ஒரு சூரா, அம்ருஹும் ஷூரா பைனஹும். நீங்கள் மோமின்கள்லாம் செய்வாங்க சொன்னால் முக்கியமான ஒரு விஷயங்கள்ல ஒன்றுபட்டு மஷூரா செய்யணும். எந்த அளவுக்கு அல்லாஹ் வலியுறுத்தான் தெரியுங்களா? ரசூலுல்லாஹ்க்கு அல்லாஹ் சொல்றான், வஷாவிருஹும் ஃபில் அம்ர், நபியே நீங்கள் சஹாபாக்களிடத்தில் ஆலோசனை செய்யுங்க. ரசூல்லா யாருங்க? அவங்க ஆலோசனை ஆலோசனை தேவையா? அல்லாஹ் என்ன சொல்றான்? ரசூல்லா எதை சொன்னாலும் தானாக சொல்வதில்லை. வௌஹா வமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யு யூஹா. அல்லாஹ் என்ன சொல்றானோ அதான் ரசூல்லா சொல்லுவாங்க. அப்ப அவ்வளவு உயர்ந்த அந்தஸ்துள்ளவர்கள், உயர்ந்த அறிவாளி. உலகத்தில் அப்படிப்பட்ட அவங்க அவங்கள பாரு ஒரு அறிவாளி யாருமே கிடையாது, மேதை கிடையாது. அவங்கள ஆலோசனை தேவையா? ஆனால் அல்லாஹ் என்ன சொல்றான்? வஷாவிரும் ஃபில் அம்ர், நபியை சஹாபாக்களுக்கு நீங்கள் மஷூரா செய்யுங்கள், ஆலோசனை செய்யுங்கள். எதுக்கு? வரக்கூடிய உம்மத்துகளுக்கு ஒரு படிப்பினை. என்ன எவ்வளோ நீங்கள் அறிவாளி இருந்தாலும் செய்யணுங்க, ஒரு மஷூரா செய்யுங்க. வஷாவிரும் ஃபில் அம்ர் ஃபைதா அசம்த, மஷூரா செய்து முடிவு செய்து விட்டால் ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் நம்பிக்கை வைங்க. அவன் முதல்ல என்ன செய்யணும்? நம்ம முடிவு முதல்ல ஆலோசனை செய்யணும். என்ன செய்யலாம், வரக்கூடிய வரக்கூடிய இந்த விஷயத்தில் நம்ம எப்படி செய்யணும், வரக்கூடிய சூழ்நிலை எப்படி நடந்துக்கணும். மஷூரா செய்யலாங்களா? நாலு பேர் சொல்கிறாங்க, பார்க்கலாம். அடுத்த ஜும்மா வரும்போது ஹதரத் நான் மஷூரா செஞ்சு முடிவு பண்ணி செஞ்சோன்னு சொல்லிக்காங்க. ஆனால் மஷூரா எங்கேருந்து ஆரம்பி? முதல்ல வீட்டிலேருந்து ஆரம்பிக்கணும். வீட்லேயே பார்த்தா ஏங்க நீங்கள் பாட்டுக்கு போய் போட்டுங்க, நான் பாட்டுக்கு வேறு இடத்துக்கு போட்டுக்கிறேன் அப்படி. முதல்ல கணவன் மனைவி மஷூரா பண்ணணும், தந்தை மகன் மஷூரா பண்ணணும், சகோதரர்கள் முதல்ல மஷூரா பண்ணணும், வீட்டுக்குள்ளே முதல்ல மஷூரா ஆரம்பிக்கணும். எல்லாம் சேர்ந்து என்ன செய்யலாம் சொல்லுங்கள்? நம்ம எதிர்காலம் நல்லா இருக்கணும், என்ன செய்யலாம்? வீட்டில் மஷூரா பண்ணிக்கணும், முடிவு பண்ணணும். அதுக்கப்புறம் அந்த தெருவில் உள்ளவங்க என்னப்பா எப்படி செய்யலாம் மஷூரா. அதுக்கப்புறம் மஹல்லா, மஷூரா ஒரு முடிவு செய்யணும். அதுக்கப்புறம் பக்கத்து மஹல்லா, இப்படி மஹல்லா எல்லாம் சேர்ந்து முடிவு பண்ணி செய்து விட்டால், ஃபைதா அசம்த, முடிவு செய்து விட்டால், ஃபதவக்கல் அலல்லாஹ், அல்லாஹ் மேலே பாரத்தை போட்டுருங்க. எப்போ பாரத்தை போடணும்? முடிவு பண்ணுறதுலாம் இல்லை, ஆனால் அல்லாஹ் பார்த்துக்காங்க விடுங்க. இவர் இந்த பக்கம் போகிறார், இவர் இந்த பக்கம் போகிறாரு. கேட்டால் அல்லாஹ் பார்த்துக்குவாங்க. அல்லாஹ் என்ன சொல்கிறான்? பார்த்துக்கிறேன், எப்போ பார்த்துக்குவேன்? நான் சொன்னபடி கேட்டால் தான் பார்ப்பேன். உஹது போர் என்ன நடந்தது? வேற்றுமை, கருத்து வேற்றுமை ஏற்பட்டது, தோல்வி ஏற்பட்டது. அப்போ முதல்ல நீங்கள் ஒற்றுமையாகுங்கள். ஒற்றுமையாக ஃபைதா அசம்த ஃபதவக்கல் அல்லாஹ். அல்லாஹ் குர்ஆன் ஷரீஃபிலே இப்போ சூறான்னு சொன்ன சூறா, அதே மாதிரி ஒரு சூறா இருக்குது, அந்நஹல். என்ன சொல்கிறாங்க? அந்நஹல். நஹல்னா தேனி. தேனின்னு ஒரு சூறா இருக்குது பதினாலாவது ஜூஸில். அது நல்லா அந்த தேனியை பற்றி சொல்கிறான். சொல்லிட்டு இன்ன ஃபீ தாலிக லாயத்தல் லிகௌம் யதஃபக்கரூன், இதில் சிந்திப்பவர்களுக்கு அத்தாட்சி இருக்கிறது. என்ன அத்தாட்சி? தேனி கூடு இருக்குல்ல, கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க. தேனி கூடு கட்டிருக்கு. ஒருத்தன் என்ன பண்ணுறான்? கல்லை எடுத்து நாய் அடிக்கிறான். கல்லை எடுத்து நாய் அடிச்சா என்ன செய்யும்? நாய் நிற்கமா ஓடுமா? ஓடுவாங்க? நான் சொல்ல மாட்டேங்க. உங்கள் தெருவில் ஓட மாட்டேதா? அவங்க தெருவில் கடிக்குமா? கல் எடுத்து அடிச்சா என்ன செய்யும்? ஓடும். நாய் கல்லை அடித்தால் ஓடும். அதே கல்லை தேன் கூட்டில் அடிங்க, யார் ஓடணும்? நம்ம ஓடணும். அப்போ நாய் பலமானது, நாய் பலமிக்கது, ஓடுது. தேனி பலம் கம்மி, நம்ம என்ன ஓடுறோம்? என்ன காரணம்? நீங்களே சொல்லுங்க, என்ன காரணம்? எல்லாம் ஒன்றா சேருது, ஒற்றுமை. அதான் அல்லாஹ் குர்ஆன் சொல்ற தேனி, இதன் மூலமாக நீங்கள் படிப்பினை பெறுங்கள் அல்லாஹ் சொல்லுகின்றார். தேனி வச்சு படிப்பினை பெறுங்கள், குர்ஆன்ல சூரா இருக்கிறது. அப்போ அப்போ நாம நம்மை பார்த்து ஓட வேண்டும் என்று சொன்னால் என்ன செய்யணுங்க? நாம் தேனீக்களாக மாற வேண்டும். மாறலாமா இன்ஷா அல்லாஹ்? அமிஞ்சிக்கரை மட்டும் செய்யக்கூடாது. அமிஞ்சிக்கரை மஹல்லா முதல்ல எங்கே தான் ஆரம்பிக்கிறாங்க? வீட்டிலே தான் ஆரம்பிக்கும். அப்போ தெருவில், மஹல்லா, பக்கத்து மஹல்லா எல்லாம் ஒன்றா சேரும். அல்லாட்ட துவா செய்வோம் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் ஜல்ல ஷா அல்லாஹ் சொல்லுவான், ஃபைஸா அஸம்த ஃபதவக்கல் அலல்லாஹ், முடிவு செய்துட்டு அல்லாஹ் தவக்கல் வைங்க. இ யன்சுருக்குமுல்லாஹ் ஃபலா காலிப லக்கும், அல்லாஹ் உங்களுக்கு உதவி செய்ய ஆரம்பித்து விட்டால் உங்களை யாரும் மிகைக்க முடியாது. ஃபலா காலிப லக்கும்.
அல்லாஹ் உதவி வர வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? முதல்ல ஒற்றுமை உங்களுக்கு வர வேண்டும். ஒற்றுமை வந்துவிட்டால் அல்லாஹ் உதவி வரும். அல்லாஹ் உதவி செய்ய ஆரம்பித்து விட்டால் ஃபலா காலிப லக்கும், உங்களை யாரும் ஒன்று செய்ய வெல்ல முடியாது. வையஹுசுல்கும், அல்லாஹ் கை விட்டு விட்டால் யார் உதவி செய்ய முடியாது. அல்லாஹ் உதவி நமக்கு வர வேண்டும் என்றால் என்ன செய்யணும்? முதல்ல முடிவு செய்து எல்லாரும் ஒன்றா சேர்ந்து ஒற்றுமையாக முடிவு செய்து அல்லாஹ் தவக்குல் வைக்கணும். அல்லாஹ் சொல்லுகிறான், வஅலல்லாஹி ஃபல்யதவக்கலில் முஃமினூன், மூமின்கள் அல்லாஹ்வுக்கு தவக்குல் வைப்பார்கள். அல்லாஹ் ஜல்ல ஷானு தஆலா நம் அனைவர்களுக்கும் வருங்காலத்தை நமக்கு சாதகமாக ஆக்கி அருள் புரிவானாக. அதற்காக நாம் என்னென்ன ஏற்பாடுகள் செய்ய வேண்டுமோ ஒற்றுமையாக இருக்கக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. மஷூரா செய்து, ஆலோசனை செய்து, முடிவு செய்து அதன்படி செயல் செயலாற்றக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வானாக. நம்முடைய எதிர்காலம் அல்லாஹ் சிறப்பாக்கி அருள்வானாக. அல்லாஹ் பாதுகாப்பு தந்தருள்வானாக. ஆமீன். வாஹிரு தஅ.